ஜெர்மனியில் புதிய அரசாங்கம் குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் உள்ளவர்களுக்கு வரிகளை குறைப்பதாக உறுதியளித்திருந்த போதிலும் போதியளவு வரிகள் குறைக்கப்படவில்லை என நிபுணர்கள் கூறுகின்றனர். வரி குறைப்புகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் அது மிகவும் தாமதமானது என அவர்கள் கருதுகின்றனர். கடந்த அரசாங்கங்களிலும் இதே வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டு அவை பின்னர் நிறைவேற்றப்படவில்லை என நிபுணர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் வருமான வரி குறைக்கப்பட்டால் அரசாங்கம் இருபது முதல் முப்பது பில்லியன் யூரோக்களை இழக்கும். குறைந்தபட்ச ஊதியம் பெறும் குடும்பங்களுக்கு வரி குறைப்பு பெரிதாக உதவாது. ஏனெனில் குழந்தை கொடுப்பனவுகள் போன்ற விதிகள் காரணமாக குடும்பங்கள் ஏற்கனவே குறைந்த வரி செலுத்துகின்றன. திருமணமாகாமல் இருப்பவர்கள் மற்றும் அதிக பணம் சம்பாதிப்பவர்களே அதிக நன்மைகளை பெறுவார்கள். அதனால்தான் அனைவருக்கும் நியாயமான வரி மாற்றங்களை செய்வது கடினம் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மின்சார வரியை குறைப்பது மற்றும் தொழிலாளர்களுக்கு பயண ஆதரவை வழங்குவது போன்ற சில விடயங்கள் நடைமுறைப்படுத்தப்படுவது சிறந்ததாக இருக்கும். எவ்வாறாயினும் எதிர்காலத்தில் மட்டுமல்லாது குடும்பங்களை ஆதரிக்க அரசாங்கம் இன்னும் அதிகமான திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்.